ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அனைவரும் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறே இதுதான். பொதுவாகவே உங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் யோசித்து முடிவெடுக்கிறது உங்களுடைய இயல்பு தான், தப்பு இல்லை. ஆனால் சில விஷயங்களில் யோசனை மட்டுமே இருந்ததுன்னு வச்சுங்களேன், எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அதாவது உங்ககிட்ட வந்து எல்லா விதமான திறமையும் இருந்தாலும் கூட அந்த திறமையை நீங்கள் வெளிக்காட்டும் போது தான் உங்களுடைய பலம் இந்த உலகம் அறியும். புரியுதுங்களா? நீங்கள் திறமசாலின்றது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, மற்றவர்களுக்கும் தெரிய செய்யும் போது தான் உங்களுடைய பலமாகப்பட்டது வெளிப்படும். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த யோசனையை செயல்படுத்துறதுக்கு கட்டாயமாக உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வேணும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த மனக்குழப்பம்ன்றது இயல்பாகவே என்ன தான் கிரகநிலை வந்தாலும் இந்த மனக்குழப்பம் அவர்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய கூட பிறந்தவே ஒன்றுன்னு சொல்லலாம். அவங்க கூடவே பிறந்தது அது. ஏன்னா சந்திரன் வந்து இங்கே நீச்சமாகக்கூடிய ஒரு அமைப்புன்றதுனால அந்த மனக்குழப்பம், ஏன்னா மனோகாரகன் சந்திரன், அவர் வந்து இங்கே நீச்சமான ஒரு நிலையில தான் விருச்சக ராசி அமையுது. அப்போ அந்த விருச்சக ராசியில் பிறப்பெடுக்கிறவங்களுக்கு ஒரு விதத்தில் குரு பார்வை கிடைச்சா, இல்லைனா வந்து சுபகிரகங்களின் தொடர்பு ஏற்படும் போது தான் அவங்களுடைய ஒரு தெளிவான துணிவான முடிவு இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன தான் வந்து ரியாலிட்டி கோச்சார ரீதியாக நல்ல கிரகநிலை அமைஞ்சாலும் அவங்களுடைய அந்த குழப்பமே சில விஷயங்கள்ல அவர்களுடைய முன்னேற்றத்தை தடைப்படுத்தும் அல்லது தட்டிவிடும்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ வந்து அளவு கடந்த யோசனைன்றது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். அதாவது ரைட்டோ தப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதில் முழுமையாக முயற்சி செய்யுங்க. அதனால் நமக்கு வந்து நஷ்டமே ஆனாலும் கூட அது ஒரு விதமான அனுபவம். அடுத்த முறை இன்னும் கூடுதலாக வந்து திறமையை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய திறமை, உங்களுடைய அனுபவம் இப்போ இருக்கிறது ஒரு சின்ன வட்டம்னு வச்சுங்களேன், அந்த வட்டத்துக்குள்ளேயே நீங்கள் சுற்றி சுற்றி தேடுவீங்க. உங்களுடைய அனுபவம், உங்களுடைய திறமையால் என்ன முடியுமோ, உங்களுடைய அனுபவம் என்னவோ அதை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் தேடுறதுனால உங்களால் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியாது. ஒரு தோல்வியோ வெற்றியோ உங்களுடைய வட்டம் பெரிதாகும் போது, உங்களுடைய அனுபவம் பெரிதாகும் போது புது விதமான செயலில் உங்களுடைய அனுபவம் கூடும், திறமையை வளர்த்துக்க முடியும். இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொள்ளும் போது தான் கூடும். நீங்கள் இருக்கிறதுலே, அதாவது குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டினீங்கன்னா அந்த இருக்கிற குறுகிய வட்டத்துக்குள்ளவே இருக்கிற திறமைக்கு மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அப்போ உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்கணுன்னா உங்களுடைய வட்டத்தை தாண்டி கொஞ்சம் பயணிக்கும் போது தான் உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்க முடியும். புரியுதுங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனமும் முழு முயற்சியும் நீங்கள் எந்த அளவுக்கு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வளர்ச்சின்றது கடந்த காலகட்டத்தையும் இப்போயும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் நீங்கள் எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளலை அப்படின்னா நீங்கள் என்ன தான் நேரம் நல்லா இருந்தாலும் பெரிய பயன் இருக்காது. உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு வாகனம் இருக்குது, புது வாகனம், அந்த வாகனத்தில் பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த வாகனத்தை நீங்கள் ஓட்டினா மட்டும்தான் அடுத்த இடத்துக்கு பயணிக்க முடியும். ஓட்டாமலே புது வாகனம் இருக்குது, பெட்ரோல் நிரம்பி இருக்குது, வண்டி சூப்பராக இருக்குது. ஆனால் ஓட்டில் நிறுத்தி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை தான் உங்களுக்கு நல்ல நேரம்ன்றது. புரியுதுங்களா? அப்போ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துறதன் மூலமாக, பயணிக்கக்கூடியதன் மூலமாக வளர்ச்சி உண்டு, வாழ்வியல் முன்னேற்றம் உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதீங்க. யோசிங்க, தப்பு இல்லை. அளவு கடந்த யோசனை ஒரு தெளிவான முடிவெடுக்க விடாது. எப்போவுமே சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களை சிலர் வச்சுக்கோங்க. அவங்க மூலயமா நீங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதாவது ஒரு ஒரு கான்ஃபிடென்ட். ஏன்னா இவங்க எடுக்கிற முடிவு மேலே இவர்களுக்கு அதிகமாக நம்பிக்கை இருக்காது. விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒருத்தரை நம்பினா கண்மூடித்தனமாக நம்புவாங்க, நம்பலாம் சுத்தமாக அவங்க நம்பவே மாட்டாங்க. அதாவது வச்சா குமுடி, அடித்தா மொட்டை அப்படின்ற மாதிரி இரண்டுக்கும் ஒன்று உச்சத்தில் இருப்பாங்க, இல்லை ரொம்ப தரையில் இருப்பாங்க. நடு மையத்தில் இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி மட்டுமே வாழ்வியலில் சிக சிகரம் எனக்கூடிய அந்த உயரத்தை சிறப்பாக தொடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. மனதில் குழப்பம் வேண்டாம், தெளிவான ஒரு நிலையில் இருங்க. எதை பற்றியும் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்திக்கக்கூடியது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதை எப்படி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க போகிறீங்கன்றது உங்களுடைய திறமை, உங்களுடைய பலம், அது உங்களுடைய செயலில் இருக்குது. அதனால் வந்து இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் என்னென்னா, நீங்கள் அதிகப்படியாக யோசிக்கிறது. யோசனையை குறைச்சிக்கிட்டு செயலில் உங்களுடைய முயற்சிகளை காட்டுங்க, உங்களுடைய செயல்பாட்டில் காட்டுங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திறமையை வெளிக்கொண்டு வரணும்னா அது இதுக்கு சரியான நேரம். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அப்போ நீங்கள் முயற்சியை முழுமையாக உங்கள் முழு மனதுடன் அதில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறணுன்ற வேகத்தோடு இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்கள் வாழ்வியலில் மாற்றமும் வாழ்வியல் வளர்ச்சியும் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கட்டாயமாக அடைவீங்க. புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எதை பற்றியும் மனசில் பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க, தைரியமாக இருங்க. பலம் பொருந்தியவர்களாக இருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு இங்கே மதிப்பு. அப்போ உங்களுடைய பலத்தை நீங்கள் அதிகரிக்கணும்னா உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். குழப்பம் வேணாம், பதட்டம் வேணாம், தைரியமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்துடலான்ற அந்த நம்பிக்கை, அந்த தைரியம் உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் நிச்சயம் மிக உயர்ந்த நிலைக்கு போக முடியும். ஐயோ இது என்ன நடந்துருமோ, நம்ம இப்படி செஞ்சால் தவறாயிடுமோ, அப்படி செஞ்சால் தவறாயிடும், இந்த ஒரு மனக்குழப்பமே உங்களுக்கு முன்னேற்றத்தை முழுமையாக தடைப்படுத்திடும். அப்போ அந்த தடை இருக்கக்கூடாதுன்னா உங்கள் மனசில் குழப்பம் இருக்கக்கூடாது. எதை பற்றியும் பயப்படாதீங்க. நிச்சயமாக அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.